அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சங்கடகர சதுர்த்தி. இந்த சதுர்த்தி விரதம் அப்படிங்கிறது கடன் பிரச்சனைகள் தீர நம்ம வழிபாடு செய்யக்கூடியதும் முக்கியமான விரதமாக பார்க்கப்படுதுங்க. பொதுவாகவே இந்த சதுர்த்தி விரதம் அப்படிங்கிறது விநாயக பெருமானுக்காக நம்ம மேற்கொள்ளக்கூடிய சதுர்த்தி விரதம். இந்த சதுர்த்தி விரதத்தை நாம் ஏன் கடைபிடிக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு வரக்கூடிய சங்கடம் என்றால் இக்கட்டு, தொல்லை, கஷ்டம், தடைகள் அப்படின்னுலாம் அர்த்தப்படுது. ஹர என்றால் நீக்குவது என்று பொருள்படுதுங்க. அந்த வகையில் நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாத்தையும் நீக்க வல்லது இந்த சங்கடகர சதுர்த்தி விரதம். சதுர்த்தி விரதம் விநாயகருக்கு மிகவும் உகந்தது விரதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளை நாம கடைபிடிக்கலாம். சுக்லபட்சம் வளர்பிறை சதுர்த்தியை வர சதுர்த்தி என்றும், கிருஷ்ணபட்சம் தேய்பிறை சதுர்த்தியை சங்கடகர சதுர்த்தி என்றும் சொல்லுவாங்க. ஒவ்வொரு பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய நான்காவது நாள் சதுர்த்தி தேய்பிறை சதுர்த்தி அப்படின்னு சொல்லலாம். வளர்பிறை சதுர்த்தியில வானில் சந்திரனை பார்க்கறது அல்லது நான்காம் பிறையை பார்க்கறது கேடு விளைவிக்கும் அப்படின்னும் பெரியவர்கள் ஒரு வாக்கு சொல்லுவாங்க. இருந்தாலும் இந்த சதுர்த்தி நாளில் நாம விநாயகருடைய வழிபாடை மேற்கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. இந்த வழிபாடை நம்ம எப்படி மேற்கொள்ளலாம் அப்படிங்கிற நிறைய பயனுள்ள தகவல்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு விநாயகர் பெருமான் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் விநாயகருக்கு போற்றி அல்லது கணபதிக்கு போற்றி என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வந்து நம்ம போய் ஏதாவது ஒரு நல்ல ஜோசியரை வந்து பார்க்கலாம் அப்படின்னு. ஆனா எனக்கு அதுல சுத்தமா நம்பிக்கை இல்லை. அப்பதான் நான் வந்து யூடியூப் வந்து ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு ஆட் பார்த்தேன். அவர் வந்து பாத்தீங்கன்னா விஐபி, அப்புறம் வந்து சினிமா ஆக்ட்ரஸ், பெரிய பெரிய சினிமா ஆக்ட்ரஸ், அப்புறம் வந்து அரசியல்வாதி, இவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஜோசியம் பாக்குறவர் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. சரி சும்மா ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு நானும் அந்த நம்பரை எடுத்து நான் வந்து கால் பண்ணேன். கால் பண்ணி எனக்கு இருக்கிற வீட்டுல இருக்கிற அந்த பிரச்சனையெல்லாம் சொன்னேன். அதுக்கு எனக்கு ஏதாவது ஒரு நல்ல தீர்வு சொல்லுங்க அப்படின்னு அவங்க கிட்ட சொன்னேன். அப்ப அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, என்கிட்ட வந்து சின்ன சின்ன விஷயத்த வந்து சேஞ்ச் பண்ண என்கிட்ட வந்து எனக்கு வந்து சொன்னாங்க. நான் அதை வந்து சேஞ்ச் பண்ணேன். எனக்கு இப்ப எல்லா பிரச்சனையுமே சரியாச்சு. வீடியோக்கு மேல வந்து அவங்க நம்பரை தரேன். உங்களுக்கு வீட்டுல வந்து குழந்தை பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, காதல் பிரச்சனை இப்படி நிறைய இருக்கும். கண்டிப்பா நீங்களும் வந்து இந்த நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு அதுக்கான தீர்வு கிடைக்கும். பாய் பாய்.
சங்கடகர சதுர்த்தி விரதத்தை நாம் எல்லா மாதங்கள்லையுமே கொண்டாடலாங்க. நாம் எல்லா மாதமுமே விரதம் இருந்து கடைபிடிக்கலாம். இந்த சதுர்த்தி தினம் அன்னைக்கு விநாயகர் கோவிலுக்கு போய் ஆலயத்தை 11 முறை வலம் வரலாம். அருகம்புல் கொடுத்து விநாயகருக்கு அர்ச்சனை செய்து நெற்றி பொட்டில் குட்டி கொண்டும் தோப்புக்கரணம் போட்டும் விநாயகரை வணங்கலாம். விநாயகர் கோவிலில் நடக்கக்கூடிய இந்த சங்கடகர பூஜையின் போது விநாயகருடைய அபிஷேகத்துக்கு தூய்மையான பால், பசும்பாலை கொடுக்கலாம். பிறகு விநாயகருக்கு நடக்கக்கூடிய அபிஷேகங்களையும் பூஜைகளையும் கண் குளிர கண்டு வணங்கி வீடு திரும்பியதும் பூஜை அறையில் பூஜிக்கப்பட்ட சிலை அல்லது படத்தை வணங்கி வழிபாடு செய்யலாம். குறிப்பிட்டு மகா சங்கடகர சதுர்த்தின்னு கூட சொல்லுவாங்க.
இந்த சதுர்த்தி திதி விநாயகருக்கு மிகவும் உகந்த நாள். சுக்லபட்சம் வளர்ப்பிறை சதுர்த்தியை வர சதுர்த்தி என்றும், கிருஷ்ணபட்சம் தேய்பிறை சதுர்த்தியை சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஒவ்வொரு பௌர்ணமிக்கு பிறகும் வரக்கூடிய நான்காவது நாளான சதுர்த்தி தேய்பிறை சதுர்த்தி, சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு சொல்கிறோம். குறிப்பிட்டு இந்த சதுர்த்தி நாளில் வளர்பிறை சதுர்த்தியில் வானில் சந்திரனை பார்ப்பது அல்லது நான்காம் பிறையை பார்ப்பது கேடு விளைவிக்கக்கூடியது அப்படின்னு சொல்லுவாங்க. இது பெரியோருடைய வாக்கு. ஆனால் பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தி மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இதுவே சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு சொல்கிறோம். நமக்கு வரக்கூடிய சங்கடம் அனைத்தையும் நீக்கி சௌபாகியம் தரவல்லது சங்கடகர சதுர்த்தி. இந்த நாளில் காலையில் இருந்து உபவாசம் இருந்து கணபதியை தியானிக்க வேண்டும். இரவு பூஜை முடிந்த பிறகு கணேச நிவேதனம் மட்டும் உண்டு தனிமையில் உறங்குவது நல்லது. சங்கடகர சதுர்த்தி நாளில் விரதத்தை மாசி மாதம் கிருஷ்ணபட்சம் செவ்வாய்க்கிழமையோடு வரக்கூடிய நாளில் தொடங்கி ஓராண்டு விதிப்படி அனுஷ்டித்தோம் அப்படின்னா எல்லா துன்பங்களும் நீங்கும், செல்வ வளம் நல்லா இருக்கும். அதே போல் இந்த விரதத்தை விநாயகர் சதுர்த்திக்கு பிறகு வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தியில் இருந்து மகா சங்கடகர சதுர்த்தி வர உறுதியோடு கடைபிடித்தோம் அப்படின்னா எல்லா நன்மைகளும் கிடைக்கும் என்றே சொல்லலாம். இந்த விரதத்தை கடைபிடிப்பதால் நீண்ட நாளாக தீராமல் இருந்த நோய் கூட தீர்ந்து போகும். வாழ்க்கையில் தொடர்ந்து பல வகை துன்பங்களுக்கு உள்ளாகிறவங்க இந்த நிலையான சந்தோஷத்தை அடைய முடியும் அப்படின்னு இந்த விரதத்தின் மூலமாக சொல்கிறாங்க. மிக சிறப்பான கல்வி அறிவு, புத்தி கூர்மை, நீண்ட ஆயுள், நிலையான செல்வம், நல்ல மக்கள் பேறு அப்படின்னு பலவிதமான நன்மைகளை அடைய முடியும்னு சொல்லப்படுது. சனி தோஷத்திற்கு உள்ளாகிறவங்க இந்த விரதத்தை அனுஷ்டித்தாங்க அப்படின்னா சனியினுடைய தாக்கம் பெரும் பகுதி குறையுமா. சங்கடகர சதுர்த்தி தினமான இந்த விநாயகர் கோவிலுக்கு நாம் இந்த நாளில் சென்று வந்தோம் அப்படின்னா ரொம்ப சிறப்பு. இந்த நாளில் அந்த கோயிலுக்கு போகிறது மட்டும் இல்லாமல் கோவிலை 11 முறை வலம் வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சாதாரணமாகவே நம்ம எந்த கடவுளை வழிபட்டாலும் கோவிலை வலம் வருவது வழக்கம்தான். 1, 3, 5, 7, 9, 11 என்ற முறையில் நாம் கோவில்களை சுற்றி வருவோம். அதே போல் இந்த சதுர்த்தி நாளில் விநாயகருடைய வழிபாட்டில் 11 முறை சுற்றி வருவது மிகவும் நல்லது. மேலும் அருகம்புல் கொடுத்து விநாயகருக்கு அர்ச்சனை செய்து நெற்றி பொட்டில் குட்டி கொண்டும் தோப்பு கரணம் போட்டும் விநாயகரை வணங்குவது சிறப்பு. விநாயகர் கோவிலில் நடக்கக்கூடிய சங்கடகர பூஜையின் போது விநாயகரனுடைய அபிஷேகத்திற்கு தூய்மையான பசும்பாலை வழங்கலாம். பிறகு விநாயகருக்கு நடக்கக்கூடிய அபிஷேகங்களையும் பூஜைகளையும் கண்குளிர கண்டு வணங்கி வீடு திரும்பியதும் பூஜை அறையில் பூஜிக்கப்பட்ட சிலை அல்லது படத்தை வணங்கி பூஜையில் வைக்கப்பட்ட நெய்வேத்தியங்கள் பிரசாதமாக எடுத்து நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு கொடுத்து நம்ம சாப்பிட்டு சங்கடகர சதுர்த்தி விரதத்தை முடிக்கலாம்.
கோவிலுக்கு சென்று வீட்டுக்கு வந்ததும் ஆழாக்கு பச்சரிசியை ஊற வைத்து அதனுடன் சிறிது வெள்ளத்தூளும் ஒரு வாழைப்பழமும் சேர்த்து பிசைந்து பசுவுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பசு வழிபாடு செய்வது கூடுதல் நன்மைகளை கொடுக்கும். சாதாரணமாகவே பசுவினுடைய வழிபாடு மேற்கொள்ளும் போது அந்த பசுவிற்கு கீரைகள் அல்லது பழங்கள் இது போன்ற பொருட்களை தானமாக கொடுக்கலாம். நாம் இது போன்ற ஒரு மனிதர்களுக்கு கொடுக்கறதும் காட்டிலும் இது போன்ற ஒரு உயிரினங்களுக்கு நாம் உணவை தானமாக கொடுக்கும்போது அது மாபெரும் புண்ணியமாக அமையும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் பசுவிற்கு இது போன்று கொடுக்கலாம். வெற்றிலை, கீரை, பழங்கள் இது போன்று கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அப்படி இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நம்மளால் முடிந்த அளவுக்கு நாம் ஏழை எளியோருக்கு ஒரு விரதம் இருந்து நம்ம ஒரு உணவு கொடுத்தோம் அப்படின்னா அது மிக பெரும் புண்ணியத்தை பெற்றுக் கொடுக்கும். அப்படி கொடுக்க முடியல அப்படின்னா கூட பசு மாட்டிற்கு இது போன்ற எளிமையான வழிபாடு, அதாவது வாழைப்பழம் பிசைந்து பசுவுக்கு கொடுக்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லப்படுது. விநாயகருக்கு பிடித்த இலை வன்னி இலை. வன்னி இலைகளால் விநாயகரை பூஜிப்பது ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். அதிலும் வன்னி மரத்தடியே உறையக்கூடிய கணபதி ஆனந்தமயமானவர். நினைத்த காரியத்தை தடையில்லாமல் நடக்க விரும்புபவர். இந்த வன்னி விநாயகரை வலம் வந்து வேண்டினோம் அப்படின்னா வேண்டியது வேண்டியபடியே கிடைக்கும் என்பதுதான் ஐதீகம். விநாயகர் கேதுவினுடைய அம்சம். கேதுவால் ஏற்படக்கூடிய கலஸ்தர தோஷம், மாங்கல்ய தோஷம், புத்திர தோஷம் ஆகியவற்றை நிவர்த்தி செய்யக்கூடியவர் விநாயகர்.
இப்படியாக இந்த சதுர்த்தி விரதத்தை நாம் மேற்கொள்ளும் போது கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையில் மிக பெரும் நன்மைகள் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு விநாயகருக்கு பிடித்த வன்னி இலையை வைத்து வழிபாடு செய்வது நல்லது அப்படின்னு பார்த்தோம். அதே போல் கடன் பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னா, தோஷங்கள் நீங்கணும் அப்படின்னா இந்த சதுர்த்தி நாளில் நாம் விநாயகருக்கு சூர தேங்காய் உடைப்பது, அபிஷேகத்திற்கு பால் வாங்கி கொடுக்கறதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்கும் அப்படின்னு நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படியாக விநாயகருடைய வழிபாடு நம்மளுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக நமக்கு ஒரு ஆரம்பமாகவும் நல்ல ஒரு வழிபாடாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது.
கடன் பிரச்சனைகள் நீங்கவும், செல்வ வளம் பெருகவும், சந்திரனால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நீங்கவும், கேதுவால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நீங்கவும் சங்கடகர சதுர்த்தியில் விநாயகர் தரிசனம், விநாயகருக்கு சூர தேங்காய் உடைப்பது, விநாயகருக்கு அபிஷேகத்திற்கு பால் வாங்கி கொடுப்பது, இதன் மூலமாக சங்கடங்கள் நீங்கி சந்தோஷங்கள் பெருகும் என்றால் அது மிகையாகாது. குறிப்பிட்டு நமக்கு எந்த ஒரு தோஷம் இருக்குது அப்படின்னா இந்த விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யலாம். விநாயகர் பெருமானை வழிபாடு செய்வதற்கு பல விரத தினங்கள் இருந்தாலும் கூட இந்த விரதத்தில் மிகவும் சிறந்ததும் சங்கடங்கள் அனைத்தையும் தீர்க்கக்கூடியதுமாக சங்கடகர சதுர்த்தியில் விரதம் இருந்தால் அளவு கடந்த ஆனந்தத்தை அடைய முடியும்.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் சங்கடகர சதுர்த்தி விரதத்தை பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.